காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதி பகுதியில் அமைந்துள்ள ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு நியாய விலை கடையில் அவதூறாக பேசி ரேஷன் பொருட்களை வழங்கியதால் பயனாளி அப்பொருள் எனக்கு வேண்டாம் என ரேஷன் கடையிலேயே ஒப்படைத்ததால் பெரும் பரபரப்பு நிலவின. காஞ்சிபுரம் மாநகராட்சி மேற்கு ராஜவீதி காமாட்சி அம்மன் சன்னதி தெருவில் அமைந்துள்ள ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு நியாய விலை கடையில் நிமந்தகார ஒத்தவாடை தெருவில் அமைந்துள்ள பொதுமக்கள் மாதாந்திர ரேஷன் பொருட்கள் வாங்குவது வழக்கம். அதேபோல் இம்மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை வாங்க நிமந்தகார ஒத்தவாடை தெருவை சேர்ந்த ரகு என்கின்ற வெங்கடேசன் காஞ்சிபுரம் நகராட்சியின் முன்னாள் கவுன்சிலராக பணியாற்றியவர் அவர். இவர் இன்று நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை தனது குடும்ப அட்டைக்கு பெறுவதற்காக ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு நியாய விலை கடையில் சென்று காலை பத்து மணி அளவில் பொருட்களுக்கு உண்டான டோக்கன் பெற்றுக்கொண்டு காத்திருந்தார். பின்பு ரேஷன் கடையில் எடையாளர் டோக்கன் பெற்று ரேஷன் பொருட்களை வழங்குவது போல் ரகு என்பவரிடம் அவதூறாக பேசியதுடன் தகாத வார்த்தைகளில் ஈடுபட்டதால் வாங்கிய ரேஷன் பொருட்களை எடுத்து செல்ல மனமில்லாமல் ரகு என்கின்ற வெங்கடேசன் மீண்டும் அதே நியாய விலை கடைக்கு சென்று அரசாங்கம் ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு வழங்கக்கூடிய ரேஷன் பொருட்கள் மலிவு விலையுடன் விலையுள்ள அரிசிகளும் வழங்குவதை வாங்கி பயனடைவது நியாய விலை கடையில் பணியாற்றும் பணியாளர்கள் தரமற்ற முறையில் பேசியும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தியும் வருவதால் ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு நியாய விலைக்கடை செல்லும் பொதுமக்கள் மன உளைச்சலுடன் செல்வதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அடையாளருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ரேஷன் நியாய விலை கடையில் பணியாற்றிய பணியாளர் அடையாளரை வெளியே அனுப்பி பில் போடும் பணியாளரை மே ரேஷன் பொருட்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். இவற்றால் அரசு தரும் மலிவு விலை பொருட்களை வாங்க பொதுமக்கள் வருகை புரிந்தால் அவர்களை தரக்குறைவாக நினைத்து தகாத வார்த்தைகளை சொல்லிதான் ரேஷன் பொருட்களை வழங்க வேண்டுமா? இவைதான் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியதா? முதலமைச்சர் இதைத்தான் பொது மக்களுக்கு வழங்க பல்வேறு துரித பணிகளை மேற்கொண்டாரா? இது போன்ற பயனாளர் பணியாளர்களால் இந்த அரசுக்கும் இந்த மாவட்ட அதிகாரிகளுக்கும் தலைகுனிவை ஏற்படுத்தும் நிகழ்வாக உள்ளன என மனவேதனையுடன் தெரிவித்த ரகு என்ற வெங்கடேசன், எனக்கு ஏகாம்பரநாதர் சன்னதி தெரு நியாய விலை கடையில் வாங்கிய பொருட்களை வீட்டுக்கு செல்ல மனமில்லாமல் ஆகிய நான் வாங்கிய அரிசி, பருப்பு, சர்க்கரை ஆகியவற்றை இந்த நியாய விலை கடையிலேயே திருப்பி வைத்துவிட்டு வீட்டுக்கு செல்கிறேன் என மன உளைச்சலுடன் சென்றதை பார்த்த பகுதி மக்கள் கொந்தளிப்புடன் காணப்பட்டனர். மேலும் இவற்றால் இதுபோன்ற நியாய விலை கடைகளில் நடக்கும் அநியாயங்களை மாவட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு கண்டிக்காவிட்டால் பொதுமக்கள் நியாய விலை கடைகளில் பொருள் வாங்கவே அச்சப்படுவார்கள் எனவும் மனவேதனையுடன் தெரிவித்தார்.
ரேஷன் கடையில இருக்கிறவங்க அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது போன்னு சொல்லி ஒரு மரியாதை குறைவா நடந்துக்கினாங்க. நான் இந்த பகுதியில ரெண்டு முறை கவுன்சிலரா இருந்திருக்கேன். ஆனா இத மாதிரி அவமரியாதை அரசு கொடுக்கிற இலவச பொருள்ல ரேஷன் கடையில இருக்கிறவங்க மரியாதை குறைவான முறையில பேசி வழங்குனதுனால எனக்கு மன உளைச்சலாகி அந்த பொருளை திருப்பி தனியா வச்சுட்டேன்.
ரேஷன் கடையில வச்சுட்டேன். அரசுக்கே இது இனிமேல் சொந்தமாகும். மரியாதை குறைவா நடந்தவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த ரேஷன் கடையில ஒர்க் பண்றவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இது என்னுடைய வேண்டுகோள். அரசு இலவசமா கொடுக்கிற பொருள் மேல மரியாதை குறைவா பேசினா அவங்களுடைய மனசு கஷ்டப்படும். இலவசமா கொடுக்கறன்றதுனால இலக்காரம் கிடையாது. மக்கள் மக்கள் மீது என்ன, அன்போட பேசணும், மரியாதை கொடுக்கணும். ரெண்டு முறை கவுன்சிலரா இருந்த என்னையே அவமதிக்கிறாங்கன்னா பொதுமக்களை எப்படி அவமதிப்பாங்க? இது என்னுடைய கருத்து. என்னுடைய பொருளை ரேஷன் கடையில கொடுத்த பொருளை நான் வச்சுட்டேன். அரசாங்கமே எடுத்துக்கிட்டாரு.